Hi friends, ஒரு கப் தேங்காவும் ஒன்றரை கப் பாலும் போதுங்க. அருமையான டேஸ்ட்டில் வீட்டிலையே ஈஸியாக ஐஸ்கிரீம் செஞ்சிடலாம். கடைகளில் கிடைக்கக்கூடிய கலப்படமான ஐஸ்கிரீமை வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்களும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேங்காய் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு இரநூத்தம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் தேங்காய் துருவலை மிக்சர் ஜாரில் சேர்த்துடலாம். தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். கட் பண்ணி சேர்த்திங்கன்னா தேங்காய் பின்னாடி இருக்கிற ப்ரௌன் கலர் போர்ஷனை மட்டும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. தேங்காவை எவ்வளவு சாஃப்டாக அரைக்க முடியுமோ அவ்வளவு சாஃப்டாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக தேங்காய் அளந்த அதே கப்லேயே அரை கப் தண்ணீர் சேர்த்து நம்ம அரைக்கணும். பாருங்கள், தேங்காவை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை கப் பால் சேர்த்து கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தேங்காய் எந்த கப்பில் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்லேயே எல்லா திங்ஸையுமே அளந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கார்ன்ஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன கடாயில் ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு எப்பொழுதுமே திக்கான பாலாக யூஸ் பண்ணணும். ஏன்னா திக்கான பால் யூஸ் பண்ணோன்னா ஐஸ்கிரீமோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பால் நல்லா கொதித்ததும் நம்ம ஏற்கனவே கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் பாலை சேர்த்துடணும். கார்ன்ஃப்ளவர் பவுலோட அடியில் செட்டில் ஆகிருக்கும். அதனால் கடாயில் சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சேர்த்துக்கணும். கார்ன்ஃப்ளவர் பாலை சேர்க்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் பாலில் சேர்க்கும் போது கட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு அரை கப் சர்க்கரையும் சேர்த்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கதால பாலும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு. பால் பார்த்திங்கன்னா மறுபடியும் கொதி வந்திருக்கு. இனி ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுட்டு மூணு நிமிஷம் நம்ம கார்ன்ஃப்ளவரை வேக விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம் ஆயிருக்கு. பாருங்கள், பால் இன்னும் திக்காக மாறி இருக்கு. இனி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாலோட சூடு ஆறி ரூம் டெம்பரேச்சருக்கு வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், பால் நல்லா சூடு ஆறி இருக்குது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்குது. பால் பார்த்தீங்கன்னா இன்னும் திக்காக மாறி இருக்குது. இதை அப்படியே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச தேங்காய் கூட சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், தேங்காவையும் கார்ன்ஃப்ளவர் சேர்த்த பாலையும் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் ஐஸ்கிரீம் மோல்டு இருந்ததுன்னா அதில் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒரு நீளமான டிஃபன் பாக்ஸில் தான் நான் அன்றைக்கி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கவரை மேலே சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். டிஃபன் பாக்ஸை ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடணும். ஐஸ்கிரீம் ரெடி ஆகிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிருக்கு. ஐஸ்கிரீமும் ரெடியாக இருக்கும். டிஃபன் பாக்ஸை ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்துடலாம். இந்த டிஃபன் பாக்ஸை தண்ணீரில் ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு வச்சு எடுத்தோன்னா ஐஸ்கிரீமை பாக்ஸ்லேருந்து பிரித்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கத்தியை மிடில் சொருகி ரெண்டு மூணு தடவை ரோல் பண்ணுங்க போதும், ஐஸ்கிரீம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். நெக்ஸ்ட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிட வேண்டியது தான்.
கொஞ்சம் நட்ஸும் மேலே தூவி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இந்த சம்மருக்கு கடையில் ஐஸ்கிரீம் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலையே ஈஸியாக ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடுங்க. அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.